நம்ம ஊர் ரியல் எஸ்டேட் நேயர்கள் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்குற இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா சேலம் கீரப்பாப்பம்பாடிங்க. நம்ம ஸ்டீல் பிளான் ரோட்லேருந்து கரெக்டாக 2 கிலோமீட்டருங்க. முத்தநாயக்கன்பட்டி போகிற வழின்னே சொல்லலாம். அந்த வழியில் அமைஞ்சிருக்கிறது தான் கீரப்பாப்பம்பாடிங்க. கீரப்பாப்பம்பாடி கோயிலேருந்து கரெக்டாக ஒரு 700 மீட்ரு தொலைவில் அற்புதமான இடங்க. சூப்பரான ஒரு 5000 5000 சதுரடியில் பிரித்து கொடுத்துருக்குறாங்க நமக்கு. இன்னொரு 15 டேஸில் பார்த்தீங்கன்னா இந்த ரோடு ஒர்க் எல்லாமே முடிஞ்சிடும். பஞ்சாயத்து ரோடும் சரி, உள்ள பிளாட் ரோடும் சரி, எல்லாம் பக்காவாக வேலையாயிட்டுருக்குங்க. நல்ல ஒரு சிட்டி பக்கத்தில் ஒரு கம்மி ரேட்டுக்கு நமக்கு ஒரு இடம் கிடச்சிருக்குன்னா இந்த இடத்த சொல்லலாம். 5000 5000 சதுரடிங்க. பிளாட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா எல்லா வசதியும் இப்போ தான் செடி நமக்கு வச்சு கொடுத்துருக்காங்க. வாட்டர் வசதி சூப்பரான வாட்டர் இருக்குங்க. இபி லைனும் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. இன்னும் வேலை செஞ்சு முடிக்கல, பிளாட்லாம் இருக்குது. இன்னும் ரோடு வேலைலாம் ஆகிட்டுருக்குங்க. நமக்கு இதில் பார்த்து பார்த்தீங்கன்னா வடக்கு பார்த்த மாதிரியும் தெற்கு பார்த்த மாதிரி தான் பிளாட் அமைஞ்சிருக்கு. வடக்கு பார்த்த மாதிரி ஒரு பிளாட்டும் தெற்கு பார்த்த மாதிரி ஒரு 5 பிளாட் மட்டும் தாங்க இதில் இருக்குது இப்போதைக்கு. ரொம்ப ரொம்ப சிட்டி நியர்பைன்னு சொல்லலாம். இன்றைக்கி இந்த ஏரியாவில் 7999க்கு ஒரு சதுரடி கொடுக்குறாங்கன்னா இதை விட கம்மியாக யாரும் இந்த ஏரியாவில் கொடுக்க முடியாதுங்க. அந்த மாதிரி ஒரு இடம் தான் இந்த இடம். மிஸ் பண்ணிடாதீங்க. வேறு எதனா இந்த சைட்டை பற்றின தகவல் உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த ஸ்க்ரீனில் உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Okay, thank you.